Tubetamil வணக்கம். ஏழை நாடுகளின் உதவியை வெட்டி உக்ரைனுக்கு ஆயுத உதவி 9 பில்லியன் வெட்டு, 11.6 மில்லியன் பேர் பட்டினி மரணத்தில். ஐரோப்பிய வல்லரசுகள் அமெரிக்கா இஸ்ரேல் பாணியில் ஈரானுக்கு மிரட்டல், தொடர்ந்து யுரேனியம் செறிவூட்டலுக்குள் சென்றால் நாங்கள் இறங்குவோம் களத்தில் என்று எச்சரிக்கை. பிரேசில் நாட்டு பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்தது சரியானது அல்ல, எங்கோ இருக்கின்ற அந்நியர்கள் எங்களுடைய நாட்டு பொருளாதாரத்தில் நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று பிரேசிலிய அதிபர் லூலா எச்சரிக்கை. புதிய பாணியில் கருத்து. ரஷ்யாவிற்கு எதிரான 18 அம்சங்கள் கொண்ட தடை பட்டியல் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. உக்ரைன் மகிழ்ச்சி, தடுப்பதாக நடித்த நாடுகள் பின்வாங்கல், புதிய திருப்பம். ரஷ்யாவினுடைய 20 உளவாளிகள் பிரிட்டனில் கருப்பு பட்டியலிடப்பட்டார்கள், சைபர் கிரைம் உளவாளிகள். சிரியாவினுடைய படைகள் மீண்டும் போர்க்கோலம், வாங்கிய அடிக்கு பழிக்கு பழி வாங்க புறப்பட தயார். அரைப்பங்கு ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் அல்ப்ஸ் மலை உச்சியில் மாநாடு, அகதிகளை நாடு கடத்துவதற்கான உத்தேசம். இந்தியாவினுடைய பீகார் மாநிலத்தில் 20 லட்சம் பெண்கள் லட்சாதிபதிகளாக உயர்ந்தனர் என்று நரேந்திர மோடி பாராட்டு. ஸ்ரீலங்காவினுடைய மட்டக்களப்பு பகுதியின் மாநகர சபை ஞாயிறு போயா தினங்களில் தனியார் பாடசாலைகளை நடத்த முடியாதென்று அதிரடி அறிவிப்பு, புதிய திருப்பம். உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கும் அமெரிக்கா அதற்கான பணத்தை எங்கிருந்து தேடுவது? ஏழை நாடுகளுக்கு உதவி செய்த பணத்தில் $9 பில்லியன் வெட்டுவது என்றும் உதவிகளை நிறுத்துவதென்றும் அமெரிக்க அதிபர் முடிவு செய்திருக்கின்றார். இந்த பிரேரணை அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் வாக்கெடுப்பிற்கு வந்து 216 வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. 213 வாக்குகள் எதிர்ப்பாக விழுந்திருக்கின்றன. இவற்றினால் எந்த பயனும் இல்லை. இரண்டு சபைகளிலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பெரும்பான்மை இருக்கின்ற காரணத்தினால் இந்த சட்டம் நிறைவேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இருக்கின்ற பிரதானமான ஆபத்து, அமெரிக்கா பெருந்தொகையான பணத்தை வர்த்தகம் மூலமாக உழைத்து கொண்டு ஏழை நாடுகளுக்கு சிறிய அளவில் உதவி செய்து வந்தது. இப்பொழுது அதையும் நிறுத்துவதனால் உலகளாவிய ரீதியில் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் 400 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் வெட்டப்படுகின்றது. இதனால் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும் சிரமத்தை சந்திக்க போகின்றார்கள். இந்த பணம் USAID என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவினுடைய உதவியில் இருந்து நறுக்கப்படுகின்றது. $70 பில்லியன் இந்த உதவியில் உலக நாடுகளுக்கு சென்று கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உலகம் முழுவதிலும் 11.6 மில்லியன் அகதிகளுக்கு உணவு வழங்க நிதி இல்லாமல் போயிருக்கின்றது என்றும் பட்டினியை அவர்கள் சந்திக்க இப்படியான செயல்களே காரணம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகள் பிரிவாகிய UNHCR கவலை வெளியிட்டிருக்கின்றது. மிகப்பெரிய அகதிகள் நிறுவனமாக இது இருக்கின்றது. 130 நாடுகளில் இவர்களுடைய உதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. 34.6 மில்லியன் அகதிகளுக்கு உணவு வழங்குகின்ற இந்த நிறுவனம் இப்பொழுது அமெரிக்க நிதியில் ஏற்பட்டிருக்கின்ற வெட்டு காரணமாக 11.6 மில்லியன் பேர்களுக்கு உணவு வழங்குவதை நிறுத்த வேண்டி இருந்ததனால் இந்த மக்கள் பெரும் அவலத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் போரும் ஆயுத விற்பனையும் தான். அமெரிக்காவும் இஸ்ரேலும் மட்டுமா ஈரானுக்கு மிரட்டல், நாங்களும் சாதாரணமானவர்கள் அல்ல என்று ஐரோப்பாவினுடைய பெரிய நாடுகளாகிய பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய மூன்று வல்லரசுகளும் ஈரானுக்கு இரகசியமாக திரை மறைவில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. 2015ஆம் ஆண்டு செய்யப்பட்ட அணு ஆயுத உருவாக்க தடை ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் விலகி IAEA என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணு ஆயுத உருவாக்க கண்காணிப்பு பிரிவையும் வரக்கூடாது என்று நிறுத்திய பின்னர் ஈரான் அமைதியாக இருக்கின்றது. அமெரிக்கா வீசிய குண்டுகள் எங்கோ தவறி விழுந்த காரணத்தினால் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டலை கூட நிறுத்த முடியாமல் போய்விட்டது. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி ஈரான் அடுத்த கட்டத்திற்கு சென்று அணுகுண்டை உருவாக்க போகின்றது. எனவே இந்த மூன்று நாடுகளும் முன்னர் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தில் இருந்து மேலதிகமாக ஒரு காலடியை எடுத்து வைப்பீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டோம், பெரும் தடைகள் எல்லாம் வரும் என்று திரை மறைவில் ஈரானை எச்சரித்ததாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வரி போரில் பெரும் அடி வாங்கியிருக்கும் நாடு பிரேசில். 50 வீதமான வரி பிரேசிலிய பொருட்களுக்கு என்று அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து பிரேசில் நாட்டினுடைய அதிபர் லூலா இதை எதிர்த்திருக்கின்றார். எங்கோ இருக்கின்ற ஒரு நாடு தான் விதிக்கின்ற வரி காரணமாக பிரேசிலினுடைய தொழில் நிறுவனங்களுக்கும் பிரேசிலினுடைய ஆழ்புல எல்லைக்கு உள்ளேயும் அத்துமீறி நுழைகின்றது. இது ஏற்கப்பட முடியாத ஒன்று. பிரேசிலுடன் இணைந்த ஒரு நடவடிக்கை இல்லாமல் இப்படி தன்னிச்சையாக செய்ய முடியாது என்று கூறியிருக்கின்றார். பிரேசிலினுடைய முன்னாள் அதிபர் ஜெயிர் பொல்சோனோரோ தானும் ஒரு குட்டி டொனால்ட் ட்ரம்ப் என்று கூறி, எப்படி தேர்தலில் தோல்வியடைந்தவுடன் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் காங்கிரசின் மீது தாக்குதலை நடத்தினார்களோ அது போன்ற ஒரு கூத்தாட்டத்தை தானும் தோற்றவுடன் நடத்தினார். இதன் மூலமாக ஆட்சி சதி கவிழ்ப்பு புரட்சியில் இவர் ஈடுபட்டார் என்று இவர் மீது வழக்கு நடைபெறுகின்றது. வழக்கு அவருடைய கழுத்தை நெரிக்க தொடங்கிவிட்டது. எனவே தன்னுடைய ஆதரவாளருக்கு எதிராக செயற்படுகின்றோம் என்று இந்த வரியை விதித்துவிட்டு வேறு காரணங்களை கூறுகின்றார்கள் என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், அமெரிக்க அதிபருடன் இதுவரை பேசவில்லை என்றும், அமெரிக்காவினுடைய இந்த செயலினால் பிரேசில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்றும், அமெரிக்கா யார் பிரேசில் நிறுவனங்களை பாதிக்க செய்வதற்கு என்பதே எமது பார்வையாக இருக்கின்றது. இந்த கோணத்தில் தான் அமெரிக்க அதிபருடன் பேச இருப்பதாக கூறுகின்றார். இதுவரை நாடுகள் அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொருட்களுக்கு தானே அமெரிக்கா தன்னுடைய தேசிய எல்லையில் வரி விதிக்கின்றது என்றாலும், அமெரிக்காவினுடைய செயல் உலக நாடுகளை பாதிக்கின்ற பொழுது அதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எப்படி உலகத்தில் எங்கோ ஒரு நிகழ்வு நடந்தால் தான் அதை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று ஓடி வருகின்ற அமெரிக்கா இப்பொழுது அமெரிக்கா செய்கின்ற இந்த தவறுகளை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று ஆவேசமாக குரல் கொடுத்திருக்கின்றார். இது புதிய பார்வையாக இருக்கின்றது. யாரோ ஏவி விட பிழையான தகவல்களை வைத்து ஒரு நாட்டை இப்படி பாதிப்பது சரியானது அல்ல என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவிற்கு எதிரான பொருளாதார தடைகள் 18 விதமான தடை பொதிகள் வருவதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்ததும், அங்கத்துவ நாடுகளினுடைய எதிர்ப்பு காரணமாக அது தளம்பல் நிலை அடைந்ததும், இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் அது அனுமதி பெறுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ இது வெற்றி பெறும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை எதிர்த்த ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி போன்ற நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் மேலதிக சலுகைகளை பெற்றுக்கொண்டு பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உக்ரைனினுடைய பெண் பிரதமர் சிவரி டென்கோ இதை பாராட்டி இருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சரியான ஒரு பாதையில் செல்கிறது ஐரோப்பிய ஒன்றியம் என்று மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் அடிக்கின்ற பொழுது தாங்களும் அடித்தால்தான் அடி பாரமாக இருக்கும் என்பது போல பிரிட்டன் ரஷ்யாவினுடைய சைபர் குற்றவாளிகள் என்று கூறப்படுகின்ற 20 பேரை கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றது. இவர்கள் ரஷ்யாவில் இருந்து சைபர் தாக்குதல்களை மேற்கொள்பவர்கள் என்று தெரிவித்திருக்கின்றது. 3 பேர் ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய GRUவில் இருப்பவர்கள், 17 பேர் ஆபீசர் தர அதிகாரிகள் இராணுவத்தில் இருப்பவர்கள். இதில் பலர் 2018ஆம் ஆண்டு பிரிட்டனில் சர்ஜாய் ஸ்கிரிபால் அவருடைய மகள் ஆகிய இருவருக்கும் பொலோனியம் விஷம் வைத்த விவகாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட உளவாளிகளாகவும் இவர்கள் பிரிட்டனுக்கு வந்து இவர்களுக்கு பொலோனியம் விஷம் வைத்தார்கள் என்பதும், இவர்கள் இருவரும் தப்பி பிழைக்க எங்கோ இருக்கின்ற அப்பாவி பிரிட்டன் பெண்மணி ஒருவர் அதில் கை வைத்து இறந்ததும் பழைய சம்பவங்களாகும். இவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. ஐரோப்பிய நாடுகளை எந்த வழியிலாவது அழித்து விட வேண்டும் என்பது இவர்களுடைய நாச வேலை அடையாளமாக இருக்கின்றது. இதே கருத்தை நேட்டோவினுடைய பிரிவும் ரஷ்யாவினுடைய சைபர் தாக்குதல் மோசமாக இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது, இவர்கள் ஐரோப்பாவினுடைய உள்ளக கட்டமைப்புகளை முடக்கம் செய்ய பார்க்கின்றார்கள், மனிதர்களுக்கு மேல் தாக்குதல்களை நடத்துகின்றார்கள், நாசகார செயல்களை செய்கின்றார்கள், பொய்ச் செய்திகளை பரப்புகின்றார்கள், இரகசியமாக திரைமறைவில் செயற்படுகின்றார்கள் என்றும் இவர்கள் கருப்பு பட்டியலிட வேண்டியவர்கள் தான் என்றும் கூறுகின்றார். ஆனால் இவர்களை கருப்பு பட்டியல் இட்டாலும் இடாவிட்டாலும் இவர்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்தினார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். தென்புல சிரியாவில் ட்ரூவர் இன மக்களையும் சுனி முஸ்லிம் குழுவினருக்கும் இடையே நடைபெற்ற மோதலை தடுக்க சென்று அதிகமான உயிர்களை பலி கொடுத்தது சிரியாவினுடைய படைகள்தான். அவர்கள் அடிவாங்கிய வலி தீராமல் இப்பொழுது மறுபடியும் தங்களை மறுசீரமைத்துக் கொண்டு இப்பிராந்தியத்திற்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் புறப்பட்டு சென்று மேலும் பெரிய அளவில் வன்முறைகளை ஏற்படுத்தலாம் என்று கருதப்படுகின்றது. இதேவேளை ஐரோப்பாவின் அகதிகளின் எதிர்ப்பு கொள்கை ஜெர்மனியினுடைய தலைமையில் இப்பொழுது புது வீராப்பு பெற்றிருக்கின்றது. அகதிகளை பெருமளவில் வரவேற்றவர் ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல். சிரியாவில் இருந்து வந்த 2 மில்லியன் அகதிகளை ஒரே அடியாக ஏற்று உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் செய்தவர் இப்பொழுது அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டும். குடியுரிமை வழங்கினால் மட்டும் போதாது, அவர்களுடைய குடும்பங்களை எடுத்துக் கொடுக்க வேண்டும். எனவே 2 மில்லியன் பேர் 10 மில்லியனாக உயரக்கூடிய அளவிற்கு அபாய நிலை இருக்கின்றது. இதை தாங்க முடியாது என்று இப்போது வந்திருக்கின்ற ஜெர்மனியினுடைய கடும்போக்கு அரசு அகதிகளை நாடு கடத்தவும் புதிதாக அகதிகளை எடுப்பதை தடுப்பதையும் நிறுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றது. இந்த வகையில் அகதிகள் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அரை பங்கு நாடுகள் அல்ப்ஸ் மலையில் ஜெர்மனியினுடைய அழைப்பை ஏற்று கூடி பேசியிருக்கின்றார்கள். அகதிகளை எப்படி நாடு கடத்துவது என்பது இவர்களுடைய பேச்சாகும். இதற்கு முன்னுதாரணமாக நேற்று ஜெர்மனியில் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட 81 ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை ஜெர்மனி கதற கதற ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தியது. ஆப்கானிஸ்தான் அரசிற்கும் ஜெர்மனிக்கும் தொடர்பில்லாத காரணத்தினால் கட்டார் அரசை மத்தியஸ்தம் வகிக்க செய்து இவர்களை அனுப்பி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் மோசமான கிரிமினல் குற்றவாளிகள் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே கிரிமினல் குற்றங்களில் ஈடுபடுகின்ற அகதிகளை கேட்டு கேள்வி இல்லாமல் நாடு கடத்துவதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்திய பிரதமர் உற்சாகம் தரும் செய்தி ஒன்றை அறிவித்திருக்கின்றார். பீகார் மாநிலத்தில் 20 லட்சம் பெண்கள் லட்சாதிபதிகளாக உயர்ந்திருக்கின்றார்கள் என்றும் இதற்கு பாஜக அரசினுடைய கொள்கையே காரணம் என்றும் மார்தட்டி இருக்கின்றார். பீகார் மோடிஹரி நகரத்தில் 7200 கோடி இந்திய ரூபாய்கள் பெறுமதியான அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து பேசிய பொழுது இக்கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எப்படி இந்தியாவின் மேற்கு புறத்தில் மும்பாய் ஒரு வர்த்தக நகராக இருக்கின்றதோ அதுபோல கிழக்கு புறத்தில் பீகார் வர வேண்டும் என்றும் நோர்வே, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை விட பீகாரில் சனத்தொகை அதிகம் என்றும் எனவே அவர்களைப் போல மேலே வருவதற்கான வாய்ப்புகளை தேடி நகர வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இலங்கையில் தனியார் பாடசாலைகளுக்கு இப்பொழுது வரிசையில் நிற்கின்ற மக்களின் தொகை கட்டுக்கடங்காமல் வீதிகளை மூடி நிற்கின்றார்கள். இந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாவிட்டாலும் இலங்கையினுடைய பிரதமர் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாலும் தனியார் கல்வி நிலையங்களினுடைய பாதிப்பையும் அதனால் மாணவர்கள் நன்மை பெறுகின்றார்களா பாதிப்படைகின்றார்களா என்ற விவாதம் இருக்கும் நிலையில் துணிகரமாக மட்டக்களப்பு மாநகர சபை இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் போயா தினங்களிலும் தனியார் பாடசாலைகள் டியூட்டர்களை நடத்த முடியாது என்று அறிவித்திருக்கின்றது. மட்டக்களப்பு மாநகர சபையில் இருக்கின்ற தனியார் கடைகளில் மற்ற இடங்களில் போடப்பட்டிருக்கின்ற விளம்பர பலகையில் முதலாவது மொழியாக தமிழ் இடம்பெற வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது. இதுபோல 13 பிரேரணைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய உள்ளூராட்சி சபைகளும் இருக்கின்றன என்பதை திரும்பி பார்க்க வைப்பது போல காத்திரமான முடிவை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்று பலர் கருதுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.